அலகு இருக்கின்ற போதிலும் பரிமாணம் இல்லாத பௌதிய கணியம் பின்வருவற்றுள் எது? அலகு இருக்காம், ஆனால் பரிமாணம் இல்லையாம். அப்போ முதலாவது உங்களுக்கு ஒரு விடை வந்திருக்காங்க, பிளம்மிங்கின் மாறிலி. முதலாவது இவருக்கு ஒரு சமன்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா இ சமன் ஹெச் எஃப். இந்த ஹெச் தான் பிளம்மிங்கின் மாறிலி. அப்போ ஹெச் சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா இவர் பெருக்கப்பட்டு கொண்டிருக்கார், இங்கால வந்து ரெண்டா என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா பிரிபடுவார். அப்போ இன்றது சக்தியை குறிக்குது, சக்திக்கு அலகு ஜூல் என்று போட்டோம்ன்றாலும் எஃப்ன்றது மீறனை குறிக்குது. அப்போ செகண்ட் என்று போட்டாலும் அப்போ ஃப்ளெமிங்கின் மாறிலி என்றது எங்களுக்கு ஜூல் செகண்ட் மைனஸ் ஒன் என்ற ஒரு அலகையும் தருது. ஜூலுக்கும் பரிமாணம் இருக்குது, செகண்டுக்கும் ஒரு பரிமாணம் இருக்குது. அப்போ ஃப்ளெமிங்கின் மாறிலிக்கு ஒரு பரிமாணம்ன்றது ஒன்று இருக்குது. அப்போ இவருக்கு பரிமாணம் உண்டு. சரியா? பரப்பிழுவை பார்த்தோம்டா, பரப்பிழுவைன்றது ஓரலகு பரப்பில் தாக்குற விசை. இதை நாங்கள் டி என்று குறிப்பிட்டோம்டா இவர் அலகு என்னன்னு கேட்டிங்கன்னா நியூட்டன் மீட்டர் மைனஸ் ஒன். இதில் நியூட்டனுக்கும் பரிமாணம் இருக்குது, மீட்டருக்கும் பரிமாணம் இருக்குது. ஆகவே பரப்பிழுவைக்கும் ஒரு பரிமாணம் இருக்குது. சக்திக்கு பார்த்தோம்னா சரி, சக்திக்கு தெரிந்தானே ஜூல், ஜூல் தான் அலகு. இந்த ஜூலுக்கு பரிமாணம் இருக்குது. அப்போ இவரும் பரிமாணம் உள்ள ஒருத்தர் தான். அடுத்தது தொடர்பு வேகம். தொடர்பு வேகம்ன்றது ஒரு பொருள் குறிப்பிட்ட வேகத்தில் அசையுது, இந்த பொருள் சார்பாக இந்த பொருள்ற வேகம் என்ன என்று குறிப்பிடுற, அதாவது ஏ பொருள் சார்பாக பி பொருள்ற வேகம் என்ன என்று குறிப்பிடுறதான் தொடர்பு வேகம், ஒன்றோட தொடர்புபடுத்தி சொல்றது. அப்போ நான் குறிப்பிடும் போதும் என்னத்தை கிடைக்கிறேன்டா, அதாவது ஏ பொருள் சார்பாக பி பொருளின் வேகம் என்னன்னு தான் குறிப்பிடுறேன். அப்போ வேகத்துக்கு அலகு என்னன்னு கேட்டீங்கன்னா மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன். மீட்டருக்கு மேலே இருக்குது, செகண்டுக்கு மேலே இருக்குது. அப்போ தொடர்பு வேகத்துக்கும் பரிமாணம் உள்ளது. ஒளிச்செறிவு மட்டம். இந்த ஒளிச்செறிவு மட்டம்ன்றது அலகு டெசிபல் அளக்குறோம் நாங்கள். ஒளிச்செறிவு மட்டம்ன்றது இந்த டெசிபலுக்கு அலகு இருக்குன்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏண்டா டெசிபல்ற சமன்பாடு டென் லொக் ஆஃப் ஐ எங்கிள் ஐ நோட்டுன்னு தான் சொல்லுவோம். அதாவது இந்த டெசி ஒளிச்செறிவு மட்டத்துக்கு இதை நான் பிஎன் எடுத்துக்கிறேன். ஒளிச்செறிவு மட்டம், ஒளிச்செறிவு மட்டம் டென் லொக் ஐ எங்கிள் ஐ நோட். இந்த ஐ எங்கிள் ஐ நோட்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐ சமன் வெட் மீட்டர் மைனஸ், அதாவது ஒளிச்செறிவு மட் ஒளிச்செறிவை குறிக்குது. அதாவது ஓரளவு பரப்பில் தாக்குற ஒளிச்செறிவு என்ற அழகை குறிக்குது. இந்த ஒளிச்செறிவு பாருங்க, ஐ எங்கிள் ஐ நோட் ஒரே தானம். அப்போ என்ன செய்யும், வெட் இதில் இருக்க மைனஸ் டூவும் வெட் மைனஸ் டூவும் என்ன செய்யும், வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்ட அப்புறம் என்ன செய்யும், இது கொண்டு அழகு இல்லை, இதுக்கண்டு அழகு இருக்குது, பட் இதுக்கு பரிமாணம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பரிமாண அடிப்படையில் போட்டோம்னா இதுக்கு பரிமாணம் இருக்காது. இப்போ ஒளிச்செறிவு மட்டத்துக்கு தான் பரிமாணம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஒளிச்செறிவு மட்டத்தை விட என்னென்னத்துக்கு பரிமாணம் இருக்காதுண்டா, முறிவு சுட்டிக்கு பரிமாணம் இருக்காது, உராய்வு குணத்துக்கு பரிமாணம் இருக்காது, தலக்கோணத்துக்கும் திண்மக்கோணத்துக்கும் பரிமாணம் இல்லை. இப்படி கொஞ்சம் விஷயங்களுக்கு பரிமாணம் இல்லாமலும் இருக்கும். அதுல இந்த ஒளிச்செறிவு மட்டமும் ஒருத்தர் தான்.